வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நாம் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு அந்த கடன் சுமை அதிகமாகும் பொழுது அந்த கடனை நம்மளால் கட்ட வழி தெரியாமல் மனம் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கும். இந்த கடனை கட்டுறதுக்கு, அதாவது நமக்கு வருமானம் பெருகுவதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பழைய ஆன்மீக குறிப்புகளில் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த கடன் சீக்கிரம் போய் அடைவதற்கு வழியை அந்த முருகப்பெருமான் காட்டுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீப வழிபாடை பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில்தான் எம்பெருமான் சிவன் தன்னை தீப சுடரொளியாகிய காட்டிய மாதம். அதனால தான் இந்த மாதத்தை தீப மாதம்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்தை எடுத்து வச்சு அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பழத்தட்டில் நல்ல வாசனையுள்ள விபூதியை அப்படியே நிரப்பி அதுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதாவது இதை அந்த செவ்வாய்க்கிழமை எப்போ செய்யணும் அப்படின்னா, காலையில் 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளேயும், மதியம் 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ளேயும், இரவு 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளேயும், இதில் இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ அந்த தீப வழிபாடு செய்யும் பொழுது உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை அந்த முருகனுக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. முடியலன்னா ஒரு டம்ளர் தண்ணியாவது வச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த முருகன்கிட்ட அந்த தீபத்தை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை சொல்லி அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுக்கு அந்த முருகன்கிட்ட உங்களால் உங்கள் மனம் உருகி வேண்டி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கடனை அடைப்பதற்கு உண்டான வழி கிடைக்கும். இந்த ஒரு மணி நேரம் முழுவதும் அந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் அந்த தீபத்தை குளிர்விச்சிடலாம். இப்படி இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் செய்யலாம். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில் நான் சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடையும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.